அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, திருச்சியைச் சேர்ந்த சகோதரர் அப்பாஸ் அவர்கள் மார்க்க ரீதியான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விக்கான விடயத்தை என்ன செய்கிறோம், நம்ம இந்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். 18/11/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. சகோதரர் கேட்டிருக்கக்கூடிய மார்க்க ரீதியான கேள்வி என்னன்னு சொன்னால், பாங்கு சொல்லும் பொழுது ராகமிட்டு சொல்லலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. பாங்குன்னா நம்ம இந்த பள்ளிவாசலில் வந்து தொழுகை நேரத்தில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதான் நம்ம பாங்குன்னு சொல்கிறோம். ஆனால் பாங்குங்கிறதே முதல்ல வந்து அது ஃபார்சி வார்த்தை. நீங்கள் அரபுல பார்ப்பதாக இருந்தால் அதான் அப்படின்னு தான் ஹதீஸில் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் எந்த ஹதீஸ் எடுத்து பார்த்தாலும் சரி, அந்த ஹதீஸினுடைய பாடமாகவே கிதாபுல் அதான்னு தான் போட்டிருப்பாங்க. அதான்னா அழைப்பு கொடுக்கிறது. அப்போ பாங்குங்கிறது வந்து நாம் வந்து அதை அரபு மாதிரி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், விளங்கி வச்சுருக்கிறோம். அது பாரசீக மொழியில் உள்ளதான். அது அரபுல வந்து அதுக்கு அதான் அப்படின்னு சொல்லி தான் என்ன செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பாங்கை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் சரி, பள்ளிவாசலில் சொல்லப்படக்கூடிய பாங்கு வந்து எப்படி தான் இருக்கும், அது வந்து ராகமாக தான் இருக்கும். அந்த ராகங்கிறது வந்து உலகம் முழுவதும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேர் ரொம்ப நீட்டுவாங்க, சில பேர் வந்து நடுநிலையாக நீட்டுவாங்க, சில பேர் வேகமாக சொல்லிட்டு போவாங்க. இப்படி பாங்குன்னு நம்ம சொல்லும் பொழுது நம்மளுக்கு என்னதான் நினைவு வரும்னா, அதை ராகம் போட்டு சொல்கிறதான் பாங்கு அப்படிங்கிற மாதிரியான நினைவு தான் வருது. ஏன் வருதுன்னா, உலகத்தில் வந்து அந்த மாதிரியான ஒரு பழக்கம் தானே இருந்துகிட்டு இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி வந்து இந்த ராகம் போட்டு சொல்கிறதுங்கிறது வந்து மார்க்கத்தில் இருக்குதா அப்படிங்கிறத என்ன செஞ்சுருக்கிறாங்க, கேள்வியாக கேட்டிருக்கிறார்கள். நேரடியாக இதை அறிந்து கொள்றதுக்கு முன்னாடி முதல்ல பாங்குன்னா என்னங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும்ல. பாங்கு எதுக்காக வேண்டி சொல்லப்படுது, பாங்கு எதுக்காக வேண்டி சொல்லப்படுதுன்னு கேட்டால், தொழுகை நேரம் நெருங்கி விட்டது அப்படிங்கிறத மக்களுக்கு தெரிவிப்பதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடியதான் என்னது, பாங்குங்கிறது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தாங்க பார்த்தீங்களா. அந்த மதீனாவில் தான் இந்த பாங்கு என்ன செய்யப்படுது, துவக்கப்படுகிறது. அப்போ அந்த நேரத்தில் சஹாபாக்களுக்கு மத்தியில் வந்து ஒரு ஆலோசனை நடக்கிறது. என்ன ஆலோசனை? இப்போ வந்து தொழுகை நேரம் நெருங்குச்சுன்னு சொன்னால் மக்களுக்கு நம்ம தெரிவிக்கணும் இல்லை, ஏன்னா ஜமாத்து தொழுகைங்கிறது மக்களை வர வைக்கணும் இல்லை. இப்போ மக்களை வர வைக்கிறதா இருந்தால் ஒரு பொதுவான அழைப்புன்னு சொல்லி ஒன்று இருந்தால் தான் என்ன செய்யும், அது வந்து நல்லா இருக்கும். அப்போ எந்த மாதிரி வந்து மக்களை வந்து நம்ம தொழுகைக்கு அழைக்கலாம் அப்படிங்கிற ஒரு மசூரா சஹாபாக்களுக்கு மத்தியில் வந்து என்ன இருக்குது, நடக்கிறது. இது நீங்கள் புகாரியில் கூட 604, 618 இன்னும் நிறைய ஹதீஸ்கள்லாம் நீங்கள் பார்க்கலாம். அப்போ சில சஹாபாக்கள் சொல்கிறாங்க, இத்தகதிய நாக்கூசன், மிஸ்லு நாக்கூசின் நசாரா. இப்போ நசராக்கள் இருக்கிறாங்க, கிறிஸ்துவர்கள், அவர்கள் வந்து வழிபாடு நேரம் நெருங்கி விட்டது என்று சொன்னால் இந்த ஆலயத்தில் வந்து மணி அடிப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு பழக்கம் கிறிஸ்துவர்கள்ட்ட இருக்கிறது. இதை கூட நம்ம பின்பற்றலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்கிறாங்க சில சஹாபாக்கள் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா மிசுலு கர்ணில் யகூது, யூதர்களை பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வழிபாட்டு நேரத்தில் இந்த கொம்பு வச்சு ஊதுவாங்க. இந்த மாட்டு கொம்பு மாதிரி பெருசாக இருக்கும். அது வந்து இந்த குழாயெல்லாம் இன்றைக்கி நம்ம பள்ளியாசல் கட்டுறோம்ல குழாயி, அதே மாதிரி அந்த கொம்பு மாதிரி நீளமாக இருக்கும். அப்போ அதில் வந்து நம்ம பாங்கு சொல்லும்போது கொஞ்சம் இடத்தின் பக்கம் என்ன செய்யும், அந்த ஓசை விரிவாக போகும். இந்த மாதிரி யூதர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சஹாபாக்கள் வந்து இதை சில பேர் சொல்லி காட்டுறாங்க, நசராக்கள் பண்ணக்கூடியதை சில பேர் சொல்லி காட்டுறாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு ஐடியாவும் என்ன செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து யாருமே வந்து ஒரு ஒத்த கருத்தில் வரலை. ஏன்னா இதெல்லாம் வந்து மாற்றார்களுடைய கலாச்சாரமாக இருக்குது. உதாரணமாக பள்ளிவாசல்லையும் வந்து இப்போ வந்து அந்த கொம்பை வச்சு ஊதுனாங்கன்னு வைங்களேன், இப்போ யூதர்களுடைய வழிபாட்டு தளத்துலையும் அதை வச்சு தானே ஊதுறான். இப்போ அவன் ஊதுனானா இவன் ஊதுனானான்னு யாருக்கு தெரியும்? முஸ்லீம்கள் தொழுகைக்காக வேண்டி அழைப்பதற்கு அந்த கொம்பு ஊதுறாங்களா, அல்லது வந்து யூதர்கள் வந்து அவர்களுடைய வழிபாட்டுக்காக வேண்டி அந்த கொம்பு ஊதுனாங்களா அப்படிங்கிற அந்த வித்தியாசம் தெரியாமல் ஆயிருமில்ல, குழப்பமாயிருமில்ல. ரெண்டாவது இது மாற்று கலாச்சாரமாகவும் இருக்கிறது. அதனால் இந்த கருத்து வந்து அந்த சஹாபாக்களுடைய மசூராவில் என்ன செய்யலை, எடுபடலை. கடைசியில் என்ன ஆகுதுன்னு கேட்டால் அப்துல்லாஹி இப்னு ஸைத் அலி அல்லாஹன் அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, உமர் அலி அல்லாஹன் அவர்கள். அப்போ இவர்கள் வந்து படுத்திருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுடைய கனவுல இன்றைக்கு நாம சொல்லக்கூடிய இந்த பாங்கு இருக்குது இல்லை, இந்த பாங்கை வந்து அவர்களுடைய கனவுல பார்க்குறாங்க. இதை வந்து அடுத்த நாள் மசூராவில் என்ன செய்கிறாங்க, சொல்லி காட்டுறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து கனவுல இந்த மாதிரி பாங்கு சொல்கிற மாதிரி பார்த்தோம். பாங்குன்னு என்னது, இன்னைக்கு நம்ம சொல்கிறோம்ல அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், இந்த பாங்கு அவர்கள் கனவுல என்ன செய்கிறாங்க, பார்க்குறாங்க. அப்போ இதை வந்து என்ன செய்கிறாங்க, அங்கீகரிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட என்ன செய்கிறாங்க, இதை அங்கீகரித்து அன்னையிலிருந்து நடைமுறையில் வந்தது தான் இந்த பாங்கு என்பது. விளங்குதுங்களா? எதுக்கு நம்ம இதை சொல்ல வரோம்னு கேட்டால், பாங்குன்னா என்னது, தொழுகை நேரம் நெருங்கி விட்டது அப்படிங்கிறதுக்கு உண்டான அறிவிப்பு தான் பாங்குங்கிறது. பாங்குன்னா என்னங்கிறத முதல்ல புரியணும்ல. பாங்குன்னா என்னது, அறிவிப்பது, மக்களுக்கு அறிவிப்பது. தொழுகை நேரம் நெருங்கி போச்சு, எல்லாருமே பள்ளிவாசலுக்கு வாங்க அப்படிங்கிற இந்த அறிவிப்புக்கு பேர் தான் என்னது, பாங்குங்கிறது. இப்போ உலகத்தில் நம்ம ஒரு அறிவிப்பை நம்ம செய்கிறோம்னு வைங்களேன், எப்படி நம்ம பண்ணுவோம்? இப்போ உதாரணமாக வந்து நீங்கள் எல்லாம் சாப்பிட வாங்கன்னு நான் என்ன செய்கிறேன், உங்களை வந்து கூப்பிட்றேன். அப்போ நான் இல்லாத நேரம் என்ன செய்வேன்னா எழுதி போடுவேன். ஒன்று வந்து எழுத்துக்களால் என்ன செய்வேன், அனைவரும் சாப்பிட வாருங்கள் அப்படின்னு எழுத்துக்களால் நான் என்ன செய்வேன், அப்படி எழுதுவேன். இல்லைன்னா நான் உங்கள் முன்னாடியே வந்து என்ன செய்வேன், வந்து கூப்பிடுவேன், வாங்க எல்லாம் சாப்பிட வாங்க, இப்படி நான் கூப்பிடுவேன். இதான் நம்ம அறிவிப்பு பண்ணுறதுங்கிறது, இதுதானே ஒரு தகவலை தெரிவிக்கிறதுங்கிறது, இப்படி தான் நம்ம நடைமுறையில் சொல்லுவோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்கள சாப்பிட அழைக்க வர்ற நேரத்தில் சாப்பிட வாங்க நான் கூப்பிட்றேன்னு வைங்களேன், இது வந்து உங்களுக்கு வந்து வித்தியாசமாக தெரியும். என்னடா இது சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்றது, சும்மா சாப்பிட வாங்கன்னு சொல்ல வேண்டியதானே, அது என்னதுக்கு ராகத்தை போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கணும்? பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள், கேட்கக்கூடிய கேள்வியாளர், கேட்கக்கூடிய மக்களுக்கு என்ன செய்யும், அது வித்தியாசமாக தெரியும். ரெண்டாவது என்னென்னா, நடைமுறையில் இப்படி கிடையாது. அறிவிப்பை வந்து நம்ம அறிவிப்பாக பண்ணுவோமே தவிர அறிவிப்பை வந்து நம்ம என்ன செய்ய மாட்டோம், ராகம் போட்டெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டோம்.
அப்போ இதான அறிவிப்பு, நடைமுறையிலேயே இதுதானே. இப்போ பாங்கு என்பது, பாங்குங்கிறது ஒரு அறிவிப்பு தானே. இப்போ ஹையால சலானா என்னது? தொழுகையின் பக்கம் வாருங்கள், ஹையாலல் ஃபலா வெற்றியின் பக்கம் வாருங்கள், இது ஒரு அறிவிப்பு தானே. அப்போ இந்த மாதிரி வந்து ஒருவர் இன்றைக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்மளுக்கு அது வித்தியாசமாக தெரியும். இன்னைக்கு வந்து ஒரு ஆள் பள்ளிவாசலில் போய் இந்த மாதிரி சாதாரணமான இந்த நடைமொழியில் சொல்கிறாருன்னு வைங்களேன். நடைமொழின்னா என்னது? அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு இப்படி என்ன செய்கிறாரு பள்ளிவாசலில் பாங்கு சொன்னால் அந்தால போய் நம்ம விமர்சனம் பண்ணுவோம். அதன் இப்படியா பாங்கு சொல்கிறது, எல்லா பள்ளிவாசலும் இப்படியா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, பாங்குன்னா கொஞ்சம் ராகமெல்லாம் இழுத்தழிச்சு சொல்ல வேணாமா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வோம், நம்ம சும்மா சாதாரண நடையில வந்து பாங்கு சொல்லக்கூடியவரை நம்ம விமர்சனம் பண்ணுவோம். ஆனால் அப்படி விமர்சனம் பண்ணக்கூடாது. ஏன்? அறிவிப்புன்னு சொன்னாவே அதை வந்து அறிவிக்கிற மாதிரி சொல்றதுக்கு பேர் தான் என்னது? அறிவிப்புங்கிறது. அப்போ இன்றைக்கு வந்து யாராவது ஒரு நபர் பள்ளிவாசல்ல இருந்து கொண்டு சாதா நடை வழக்கத்தில் பேசுகிற மாதிரி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொன்னான்னு வைங்களேன், அது வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது? விமர்சனம் பண்ணக்கூடாது. அப்படி சொன்னாவே போதுமானது. மக்களை அழைக்கிறதான குறிக்கோள். அதனால் அப்படி சொன்னாவே என்னதான் போதுமானது, அது குற்றம் கிடையாது. அதுதான் இன்னும் சொல்ல போனால் யதார்த்தமான நடைமுறையே அதுதான். விளங்குதுங்களா? இது வந்து பொதுவான ஒரு பீடிகை கருத்தாக நான் இதை சொல்ல வர்றேன். கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்க? மார்க்கத்தில் பாங்க வந்து ராகம் போட்டு சொல்றது கூடுமா கூடாதான் தானே? அப்போ அதுக்கு நம்ம விட தெரிய வேண்டியதான் இருக்கிறது. அது முதல்ல நம்ம புரிந்து கொள்ளணும். இப்போ ஹதீஸில் வந்து நீங்கள் வந்து தொழுகை நேரத்தில் பாங்கு சொல்லுங்க, இப்படித்தான் இருக்குதே தவிர நீங்கள் வந்து ராகம் போட்டு சொல்லக்கூடாது என்றோ அல்லது ராகம் போட்டு சொல்லுங்கள் என்றோ இப்படியெல்லாம் ஹதீஸ் இருக்குதான்னு கேட்டால் இப்படியெல்லாம் என்ன இல்லை, ஹதீஸ் இல்லை. தொழுகை நேரத்தில் பாங்கு சொல்லுங்கள் அப்படித்தான் என்ன இருக்குது, ஹதீஸ் இருக்கிறது. அப்போ அதில் இப்படித்தான் நீங்கள் சொல்லணும் அப்படித்தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான வரமுறையெல்லாம் ஹதீஸில் இருக்குதான்னு கேட்டால் வரமுறையில் கிடையாது. அதே நேரம் சில நிபந்தனைகளை எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த நிபந்தனைகள் வந்து ஹதீஸுக்கு முரணானதில்லை. இன்னும் சொல்ல போனால் அது வந்து ஹதீஸை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட நிபந்தனைகள் இருக்கிறது. என்ன நிபந்தனை? உதாரணமாக இப்போ பள்ளிவாசலில் வந்து இப்போ பாங்கு சொல்கிற நேரத்தில் ஒரு மாற்றார் போய் அந்த பாங்கு சொல்லாமா? அப்படி சொல்லக்கூடாது. பாங்கு சொல்லக்கூடியவர் அவர் வந்து முஸ்லீமாக இருக்கணுங்கிறது முதலாவது அளவுகோல். பாங்கு சொல்லக்கூடியவர் என்னவா இருக்கணும்? அவர் வந்து முஸ்லீமாக இருக்கணும். இதெல்லாம் வந்து நிபந்தனைகளுக்கு உட்பட்டதான் இது. அதே மாதிரி என்னன்னா துஹூலுல் வக்து, அந்த பாங்கு சொல்வதற்குரிய நேரம் இருக்குது இல்லை, அந்த நேரத்தில் தான் நம்ம போய் பாங்கு சொல்லணுமே தவிர அந்த தொழுகை நேரம் வர்றதுக்கு முன்னாடி போய் பாங்கு சொல்றதுங்கிறது அது வந்து நிபந்தனைக்கு எதிரானது. விளங்குதுங்களா? அப்போ இது ஒரு நிபந்தனை. அதே மாதிரி என்னன்னா யக்கூன பில் லோகத்தில் அரபியா, இந்த அரபு மொழியில இருக்கணும் பாங்குங்கிறது. அந்த பாங்கை வந்து மொழி பெயர்த்து அல்லாஹ் பெரியவன் அல்லாஹ் பெரியவன் நம்ம சொல்லாமானா அப்படி சொல்லக்கூடாது. ஏன்? அது வந்து நபி வழியில உள்ளதானே. நபி வழியில உள்ளதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கற்றுக் கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். அதனால பாங்குனுடைய நிபந்தனைகள்ல இதுவும் ஒன்று, எது? அரபு மொழியில இருக்கணும் அப்படிங்கிறது ஒன்று.
அதே மாதிரி வரிசை பிரகாரம் இருக்கணும். வரிசை பிரகாரம்னா என்னது? இப்போ அல்லாஹு அக்பருங்கிறதான அதனுடைய துவக்கம். அப்போ அந்த வரிசையிலிருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணுமே தவிர எடுத்தவொடனே அஷத் அல்லா இலா இல்லா நம்ம சொல்லாமா? சொல்லக்கூடாது. இதெல்லாம் வந்து எதில் கொண்டு வர்றாங்கன்னு கேட்டால் அந்த நிபந்தனைகள்ல என்ன செய்கிறாங்க, இதெல்லாம் வந்து கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி என்னன்னா இன்னும் சிலது வந்து நிபந்தனை இல்லாத நம்ம நிபந்தனை நம்ம நினச்சிருக்கிறோம். அதெல்லாம் வந்து மார்க்கத்தில் நிபந்தனையாக கொண்டு வரப்படலை. அதையெல்லாம் நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? இப்போ உதாரணமாக பாங்கு சொல்லும் பொழுது அது ஒழு செஞ்சு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குதா? அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா வலா யுஸ்தரத்துல் அதானி தஹாரா, பாங்கு சொல்வதற்கு என்று ஒழு வந்து நிபந்தனைக்குள் கொண்டு வரப்படவில்லை. ஒழுவோடும் நம்ம பாங்கு சொல்லலாம், ஒழு இல்லாமலும் நம்ம என்ன செய்யலாம், பாங்கு சொல்லலாம். அதே மாதிரி என்னன்னு கேட்டால் இப்போ பள்ளிவாசலில் பாங்கு சொல்லும் பொழுது அது இப்போ சில இந்த காதில் கையை வச்சு இப்படி மூடிதானே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நேரடியாக ஹதீஸில் பாங்கு சொல்லும் போது காதை வந்து நீங்கள் மூடிக்கிங்க அப்படியெல்லாம் வந்து இருக்குதான்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. விளங்குதுங்களா? ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம நிபந்தனையாக நாம் என்ன செஞ்சுருக்கிறோம், அதெல்லாம் வந்து ஒரு வரம்பாக நம்ம வச்சிருக்கிறோம். அப்படியெல்லாம் வரம்பு கிடையாது. அதே மாதிரி பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் இப்போ உதாரணமாக ஹையால சலான் இப்படிம்பாங்க, ஹையால ஃபலா இப்படிம்பாங்க. அந்த காலத்தில் அப்படி திரும்பி இருக்கிறாங்க. ஏன் திரும்பி இருக்கிறாங்கன்னா அந்த காலத்தில் வந்து இந்த பாங்கு சொல்கிறது வந்து மைக்கில் சொல்லல. இன்னைக்கு தானே அந்த மைக்கில் எல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ மைக்கில் சொல்லும் பொழுது நம்ம மைக்குக்கு நேராக நின்னா தான் அது வந்து க்ளீனாக கேட்கும். மைக் இப்படி இருக்கும்போது நான் இந்த சைடு நின்று இப்படி திரும்பி பேசுகிறேன்னு வைங்களேன், அந்த ஓசையெல்லாம் பாதி குறைஞ்சி போயிடும். அந்த காலத்தில் மைக் இல்லை. மைக் இல்லாத காரணத்தினால இங்கே நின்று என்ன செய்வாங்க, இப்போ அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு ரெண்டு வரியை சொல்லுவாங்க. அந்த சைடு போய் அஷத் அல்லா இல்லா இல்லா அஷத் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அல்லது இப்படி திரும்பி நின்றுக்கிட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு வார்த்தையும் இப்படி சொல்லியிருக்கிறாங்க. இது அந்த கால சூழலுக்கு ஏற்று அந்த மக்கள் என்ன செஞ்சது, நடைமுறைப்படுத்தினது. இன்னைக்கு வந்து நம்ம மைக்குக்கு முன்னாடி இருந்துக்கிட்டு நம்ம இப்படி இப்படி திரும்பணும்னு வைங்களேன், அது வந்து வெளியிலிருந்து கேட்கும் போது அந்த ஓசை வந்து என்ன செய்யாது, கரெக்டாக தெரியாது. ஆனால் நம்ம அதை நிபந்தனை நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், விளங்கி வச்சிருக்கிறோம். அது நிபந்தனை கிடையாது. விளங்குதுங்களா? அப்போ இது என்னது, இது வந்து இதெல்லாம் வந்து நம்ம நிபந்தனைன்னு நினச்சிருக்கிறோம். ஆனால் இது நிபந்தனை கிடையாது. அதே மாதிரி பள்ளிவாசலில் போய் பெண்கள் வந்து பாங்கு சொல்லாமா? அப்படி மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்டிருக்காங்கன்னா பெண்களுக்கு ஜமாத் தொழுகையே கிடையாது. பெண்களுக்கு வந்து ஜமாத் தொழுகைக்கு வந்து மார்க்கத்தில் வந்து வலியுறுத்தப்பட்டிருக்கு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. அப்போ பாங்கு சொல்கிறது வந்து பெண்கள் சொல்லக்கூடாது. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நேரடியாக ஹதீஸில் இல்லை, ஆனால் ஹதீஸுக்கு எதிரானது கிடையாது. ஹதீஸ்லேருந்து விளங்கக்கூடிய கருத்துக்களை தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பாங்கு சொல்லும்போது இப்போ ஒரு ஆள் வந்து இப்போ இப்படி உட்காந்து சொன்னார்னு வைங்களேன், அது வந்து குற்றமான குற்றம் கிடையாது. ஏன்னா பாங்கு சொல்லும் போது நின்றுக்கிட்டு தான் பாங்கு சொல்லணும் அப்படியெல்லாம் கிடையாது. தொழுகைக்குன்னு ஒரு முறை இருக்கிறது. தொழுகையில் வந்து நிற்கக்கூடிய சில பகுதிகள் இருக்கிறது, குனியக்கூடிய சில பகுதிகள் இருக்கிறது. அப்படியெல்லாம் வந்து அந்த நிபந்தனைகள், சருத்துகள், விதிமுறைகள் இருக்குல்ல, தொழுகைக்கு இருக்குதே தவிர இந்த பாங்கு சொல்றதுல என்ன இல்லை, இதெல்லாம் வந்து சருத்தாக இப்போ நான் சொன்ன எல்லாமே ஹதீஸில் நேரடியாக சொல்லப்பட்டதனால விளங்கிக் கொள்ளணும். இப்போ நான் சொன்னது எல்லாமே சில விஷயங்கள் ஹதீஸுக்கு எதிரானதாக இருக்காது, சில விஷயங்கள் நடைமுறைக்கு சாத்தியம் உள்ளதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம். இப்போ உதாரணமாக அந்த மைக்கில் வந்து சொல்லக்கூடிய நேரம் திரும்ப அதையும் நம்ம சொல்கிறோம்ல, இதெல்லாம் ஹதீஸ்லேயே இருக்கும். இது வந்து நாம விளங்குறோம், இப்படி தான் உண்மை, அதுதான் யதார்த்தம். அப்போ இது மாதிரியான விஷயங்கள் இருக்குதே தவிர மற்றபடி இந்த பாங்கை வந்து நீட்டி நீங்கள் சொல்லலாம் அல்லது நீட்டி சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் என்ன இல்லை, நேரடியான ஆதாரமான ஹதீஸுகள் கிடையாது. அப்போ என்ன முடிவெடுக்கிறது? இப்போ நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் அறிஞர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க ஏதாவது இதை சொல்லியிருக்கிறாங்களான்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாவது நம்மளுக்கு எது வந்து அது சரிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்க்கணுமா இல்லையா? உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஷாஃபி இமாம், ஷாஃபி மதஹப்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த ஷாஃபி இமாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒஹிப்பு தர்த்தீலல் அதானி வத்து பையினுஹு, எப்படி பிகைரி தத்மீத்தின், அதாவது இந்த பாங்கு இருக்கு பார்த்தீங்களா, பாங்கை வந்து வரிசை பிரகாரம் சொல்வதைத்தான் நான் விரும்புகிறேன். அதை பாங்கு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த வருஷம் மாற்றக்கூடாதுன்னு சொன்னல, அந்த மாதிரி வருஷ பிரகாரம் இருக்கணும். அதே நேரம் அந்த பாங்கனுடைய அந்த வார்த்தைகள் தெளிவாக இருக்கணும். அல்லாஹு அக்பர்னா அந்த அல்லாஹு அக்பருங்கிற வார்த்தை என்ன செய்யணும், அந்த வார்த்தைகள் தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி அதில் சொல்லப்படக்கூடிய அந்த கருத்துக்கள் இருக்குல்ல, அதான் வந்து தம் தீத்தும்பாங்க. தம் தீத்துனா என்னது, சொல்லக்கூடிய அந்த அந்த குழப்பமா இருக்கும், என்ன சொல்றாங்கன்னு விளங்காம இருக்கும்ல சில பேர். சில பேர் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்த்தீங்கன்னா இவர் என்ன சொல்றாரு, இவர் அசுஹதுன்னு சொல்றாரா அல்லது அஷுஹதுன்னு சொல்றாரான்னு புரியாது. அந்த மாதிரி அந்த குழப்பம் இல்லாம வார்த்தைகள் என்ன செய்யணும், தெளிவாக இருக்கணும். இதெல்லாம் வந்து ஷாஃபி இமாம் சொல்றாங்க. அதே மாதிரி வலாத்த கண்ணல் கலாம வலா அஜிலா, ரொம்ப வேகமாக என்ன செய்யக்கூடாது, சும்மா கட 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 கடன்னு அப்படின்னு சொல்லக்கூடாது. அதே நேரம் ராகம் போட்டும் சொல்வதை நான் விரும்பவில்லை. பாங்குன்னு சொன்னாவே அதை ராகம் போட்டு தான் சொல்லணும்னு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்களே, அந்த மாதிரி வந்து பாங்க ராகம் போட்டு தான் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி யார் சொல்றா, ஷாஃபி இமாம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு இமாமும் ஒவ்வொரு கருத்துக்களை என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. ஆனா இதுல வந்து ஏற்கப்படக்கூடிய கருத்து இருக்குல்ல. இப்ப சில பேர் வந்து இந்த ராகத்துக்கு மட்டும்தான் என்ன செய்வாங்க, முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே நேரம் அந்த வார்த்தை வந்து இந்த இடத்துல வந்து அழுத்தக்கூடாதுன்னு இருக்கும், அந்த இடத்துல போட்டு ரொம்ப போட்டு அழுத்துவாங்க. உதாரணமா இப்ப ஹையால சலான்ங்கிற வார்த்தை இருக்குது பாத்தீங்களா பாங்குல, ஹையால சலான்னா நம்ம ஹையால சலான்னு சொல்லி என்ன செய்யலாம், நம்ம அதை சொல்லணும். அதை விட்டு போட்டு ஹைன்னு போட்டு என்ன செய்வாங்க, அழுத்துவாங்க. அதுல வந்து ஒரே ஒரு ஈயன்னா தான் இருக்குது. அதை போட்டுக்கு நம்ம ஒரு 10 ஈயன்னா அவனுடைய அழுத்தத்தை கொடுத்து ஹைன்னு போட்டு நீட்டுறாங்கல்ல, அதெல்லாம் வந்து என்னன்னா அந்த வார்த்தை செதையுது பார்த்தீங்களா. இதெல்லாம் தான் கூடாதுன்னு சொல்லி என்ன செய்யறாரு ஷாஃபி இமாம் சொல்றாங்க. இது வந்து உம்மு ஷாஃபி, அதாவது கிதாபுல் உம்முன்னு ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார்ல, உம்முங்கிற ஒரு கிதாப் எழுதியிருக்கிறார்ல, அந்த கிதாபுல இந்த ஒரு சட்டத்தை என்ன செய்யறாரு ஷாஃபி இமாம் சொல்றார். பொதுவாகவே இமாம்கள் என்ன சொல்றாங்கன்னா, கானல் அதானு பிதூனி லஹ்னி பிகைரில் மானா, பொருள் வந்து செதையாமல், அந்த வார்த்தைக்குன்னு ஒரு பொருள் இருக்குல்ல, அந்த பொருள் செதையாமல் இருப்பது பாங்கினுடைய வழிமுறையாக இருக்கிறது. அதே நேரம் வந்து இந்த ராகம் இருக்குது பார்த்தீங்களா, ராகத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பொருள் சிதையாமல் இருக்கணும். அந்த மாதிரி பொருள் சிதையாமல் ராகமும் இல்லாமல் பாங்கு சொன்னால் ஃபைன்னஹு ஜாயிசுன் சரஃபனுங்கிறாங்க. அது வந்து மார்க்கத்தில் என்ன இருக்குது, சரான் மார்க்கத்தில் வந்து அது வந்து அனுமதிக்கப்பட்டதுதான். அதாவது ராகம் இல்லாமல் ஒரு ஆள் பாங்கு சொல்றார், அதே நேரம் பொருள் தெளிவாக புரிகிற மாதிரி என்ன செய்யறாரு, அந்த வார்த்தையை சொன்னார்னு சொன்னா அது மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்டதுதான். நீற்றதா இருந்தா வசாத பி மத்தி கலிமத்துல் ஃபலாஹி வ சலாஹி, இந்த நீட்டக்கூடிய வார்த்தை வருது பார்த்தீங்களா, ஹையால சொலாஹ்னு நீட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த சலாஹை நீட்டலாம், ஃபலாஹை நீட்டலாம். நீட்ட வேண்டிய இடத்த நீட்டலாமே தவிர எங்கேயெல்லாம் நீட்ட வேண்டிய அவசியம் இல்லையோ அங்கேயெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, நீட்டக்கூடாது அப்படிங்கிற கருத்தை என்ன செய்யறாங்க எல்லா இமாம்களும் சொல்றாங்க. விளங்குதுங்களா? அதனால சுருக்கமாக நீங்கள் புரிந்து கொண்டால் போதுமானது. வாங்க வந்து நீட்டித்தான் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் என்ன இல்லை, ஹதீஸ்ல கிடையாது. அறிவிப்புன்னு சொன்னாவே யதார்த்தமாக சொல்றது. கூடுதலாக கொஞ்சம் நீட்ட நீங்க விரும்புறீங்களா, அந்த அதனுடைய பொருள் சிதையாமல் எந்த அளவுக்கு நீட்டுவதற்கு அதுல வாய்ப்பு இருக்கிறதோ அந்த அளவுக்கு மட்டும் நீட்டினா போதுமானது. விளங்குதுங்களா? இதை பாங்கு சம்பந்தமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான தகவல்கள். இது நிறையா மக்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, இதை தெரியாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு என்ன செய்யுங்க, இந்த கருத்தை வந்து எத்தி வைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.